வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். சிங்கள தலைவர்கள் ஈழத்தமிழர்களை எடுப்பார் கைப்பிள்ளைகளாக பயன்படுத்த நினைக்கும் மனோநிலையிலிருந்து வெளிவராதவரை இந்த நாட்டில் இன நல்லிணக்கம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் என்பவை சாத்தியம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். குறித்த தகவலை கவுதாரிமுனை மக்களை சந்தித்து சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்து மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் குறித்து உரையாடும் போது அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வை அதிகாரப்பூர்வமாக வழங்குவதற்குரிய சந்தர்ப்பங்களை தமிழ் மக்கள் சிங்கள தலைவர்களுக்கு பல முறை வழங்கியிருந்தும் அவர்கள் அவற்றை சரிவர பயன்படுத்த முன்வராதமைக்கு இனமேலாதிக்க மனோநிலையே காரணம் என்று சொல்லியிருந்தார். அதுடன் அதற்கு ரணில் விக்ரமசிங்கே மாத்திரம் விதிவிலக்கல்ல என்று ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரணில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது சாத்தியமற்றது என சொல்லுகின்றார். இந்த நிலையில் இதனை மேற்கோள் காட்டி கருத்துரைத்த ஸ்ரீதரன் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவதற்கு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் எவரும் தயாரில்லை என தெரிவித்துள்ளமை இங்கு நாம் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த நிலையில்தான் யுத்தம் முடிந்த பின்னரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் இதுவரை தீர்க்கப்படாமல் உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சுமத்தினார். குறித்த தகவலை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான நிர்வாக தெரிவுக்கான நடைபெற்ற இந்த கூட்டத்தின் போது அவர் சொல்லியிருந்தார். அதோடு ரணிலுடைய வடக்கு விஜயம் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காகவே அமைந்துள்ளதாக அவர் சொல்லியிருந்தார். கூட்டத்தில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசாமி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சியின் பிரதிநிதிகள் போன்றோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கு முன்னர் நடைபெறும் எனவும் அதனை மாற்ற யாராலும் முடியாது எனவும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். பலரும் பலவிதமான கதைகள் கூறினாலும் அரசியலமைப்பை மாற்றியமைக்க யாராலும் முடியாது என்று சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிலைப்படுத்த வடக்கின் தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டுக்கு வந்ததாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருந்தார். ஜனநாயக தமிழ் கட்சியின் மாவட்ட குழு கூட்டம் கிளிநொச்சியில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதுதான் இந்த விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கும் அரசியல் ரீதியிலான அபிலாசைகள் காணப்படுவதாகவும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துவதற்கும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எவ்வாறாயினும் பொதுமக்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்தின் போது தமிழர் தரப்பிலிருந்து ஜனாதிபதி பொது வேட்பாளரை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்கள் ஒன்றிணையும் போது தென்னிலங்கை அரசியல் களம் வழமைக்கு மாறாத சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது என கடந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வவுனியாவில் தமிழ் சிவில் சமூகங்கள் ஒன்று கூடி தீர்மானித்திருந்தது.
தமிழ் ஜனாதிபதி பொது வேட்பாளர் குறித்த சிங்கள அரசியல் தலைவர்களின் அச்சமே தற்போது வடக்கு நோக்கி அவர்கள் படையெடுப்பதற்கான காரணம் என அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டு வருகிறது. இதையும் தாண்டி பொது வேட்பாளர் தொடர்பில் விரைவில் முடிவெடுக்க உள்ளதாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வேலுசாமி சொல்லியிருந்தார். பொது வேட்பாளர் தொடர்பான கோட்பாட்டை அனைவரிடமும் கட்டியெழுப்பி அனைத்து தரப்பையும் ஒன்று சேர்த்து அதன் பின்னர் யார் பொது வேட்பாளர் என்பதை முடிவெடுக்க தீர்மானித்திருப்பதாகவும் கடந்த வாரம் வவுனியாவில் சிவில் அமைப்புகள், மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பல்வேறு தரப்பினர்கள் கலந்துரையாடி இது சார்ந்த ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்பட்டிருக்குது. ஆகவே ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதுடன் தமிழர்குடிய அபிலாசைகளை உலகுக்கு வெளிக்காட்டும் விதத்திலையும் தமிழர் வாக்கு தமிழருக்கு என்ற அடிப்படையிலும் தமிழ் தேசிய பாதையில பயணிக்கின்ற அனைத்து கட்சிகளையும் ஒன்று சேர்த்து தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த தீர்மானிக்கப்பட்டிருக்கு. எவ்வாறாயினும் தென்னிலங்கையில எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் மக்களுக்கு உரிமை சார்ந்த தீர்வை வழங்காது என்பதே கடந்த கால வரலாறு என்று அவர் சொல்லியிருந்தார். இதேவேளைதான் தமிழ் மக்கள் விரும்புகின்ற தலைவராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே திகழ்வார் என்றும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் அவர் போட்டியிடுகின்ற நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் ஏன் வேண்டும், இந்த விடயத்தில் வடக்கு தமிழ் அரசியல்வாதிகள் ஏன் அதிக கவனம் செலுத்துகின்றார்கள், இவ்வாறு கேள்விகளை தொடுத்திருந்தார் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன. ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் அவர் தெரிவித்தது, நடக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் வடக்கு தமிழ் அரசியல்வாதிகள் கவனம் செலுத்த வேண்டும், அதை விடுத்து மக்கள் விரும்பாத சாத்தியமில்லாத விடயங்கள் தொடர்பில் பேசி காலத்தை வீணடிக்க கூடாது. அந்த வகையில் தமிழ் பொது வேட்பாளர் விடயமும் தேவையற்ற ஒன்று. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் வடக்கு தமிழ் அரசியல்வாதிகள் என்ன தீர்மானம் எடுத்தாலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமிழ் மக்கள் ஆதரவு வழங்குவார்கள் என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி, தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவது எவ்வளவுக்கு சரியான விடயம் என்பது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சிவில் சமூகத்தினர் வந்து வேட்பாளரை நிறுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம்தான், தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது என்று சொன்னோன்னா Colombo ஐ மையப்படுத்தி அரசியல் மிக சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது, அங்கிருந்து வருகைகள் எல்லாம் அதிகரித்திருக்கிறது வடக்கை நோக்கி என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம். பதிவினூடாக சந்திப்போம்.